வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே. முதல்ல வந்து தங்கச்சி பிள்ளைங்க மாப்பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. நான் இப்போ கேட்க போகிறது, இவளை ஏற்றி விட்டு இவளை வந்து ஃபோன்லையும் உசுப்பேற்றி விட்டு வீடு பாரு வீடு பாரு வீடு பாரு, இல்லைன்னா அவனை போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி உசுப்பேத்துறவங்களுக்கு தான் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். இப்போ என்ன வீட்டில் இல்லாமல் என்ன தெருவுலையா நிற்கிறா? வீடு வந்து இங்கே கொடுத்தாச்சு, இவங்க இங்கே இருக்க வேண்டியதுக்கு நான் காலையில் வர்றேன், வடை டீ இந்தா எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், இந்த தின்னுக்கிட்டு இருக்காங்க. கம்போர்ட் வேணும்னு கேட்டாங்க, கிளிப்பு கேட்டாங்க, இப்போ பவுட்ரு கேட்டாங்க, எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. மூணு வேளைக்கு சோறு கரெக்டாக வந்துடுது. இது ஏன் என் தாய் வீடு. முதல்ல இந்த வீட்டில் நான் முதல் யாரையுமே அனுமதிக்க மாட்டேன். என் சுதந்திரம் இப்போ பத்து நாளாக பறி போய் கிடக்கு, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒழுங்காக லைவ் போட முடியலை, லைவில் ஊடால ஊடால வந்து பேசுகிறது, கரைச்சலை கொடுக்கறது. எனக்கு முதல் இங்கேருந்து இவளை காலி பண்ணி வேறு இடத்துக்கு மாற்றி விடணுங்கிறது தான் என் எண்ணமே. ஒரு தனி குடித்தனம் போகணுங்கிறா, தனியாக போகணுங்கிறா, அவள் எப்படி வேணாலும் போகட்டும். நேற்றே நான் சொன்னது தான், என்னைய கூப்பிடவே இல்லை. முழுக்க முழுக்க எனக்கு என் பிள்ளைக்கு வீடு பார்த்து கொடுங்க, நாங்கள் போய் தனியாக இருக்க போகிறோம்னு சொல்கிறாளே தவிர குடும்பமாக வாங்க நம்ம சேர்ந்து குடும்பம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு இவளுக்கு மைண்டும் கிடையாது.
அதாவது எப்படி பார்த்தாலும் நீங்க வரமாட்டேன்றது மக்களுடையது நிறைய.
எப்படி பார்த்தாலும்னு நீயா நினச்சிக்கிட்டேனா?
ஆஹா, நே
அவள் புருஷன் புருஷன் இந்த போக போறா பாலவிநாயகன்கிட்டே இருக்கிறா. நேற்று முதற்கொண்டு இந்த ப பதிமூணு வருஷம் ப பட்டுப்புடவை எடுத்து காட்டுறா, வெங்காயப்பட்டு நான் வாங்கியிருக்கேன்.
அவ சொல்லி அவளும் சொல்லிக்கிட்டே இருப்பா. அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ
அவளுக்கு அவளே கல்யாணம் எதுக்குள்ளேயோ நடத்துனேங்கிறா. நான் சந்துக்குள்ள நடத்தினேன் அவளே சொல்றா.
அவள் கல்யாணம் எதுக்குள்ளே நடத்துகிறா, என்னமோ நடத்துகிறா, அது நம்மளுக்கு தேவையில்லை,
இதுல பட்டு சேலை கட்டுறாங்களா? பட்டு சேலை அம்புட்டு பெரிய பட்டு சேலை வாங்கி கொடுத்தவரு ஒரு கல்யாணம் போட்டா எடுக்கலையா தாலி கட்டின மணிக்கு?
அது நம்மளுக்கு தேவை கிடையாது.
நம்மளை கேட்குறாள்ல, அது தேவையில்ல நீங்க சொல்றீங்க.
ஆ அவளுக்கு ஆதாரத்துக்கு தான் ஆதார் கார்டு இருக்குல்ல.
நான் ஆ நம்மளும் ஊட்டி போயிருக்கோம், கொடைக்கானல் போயிருக்கோம், குற்றாலம் போயிருக்கோம், எல்லாத்துலேயும் போய் போட்டா எடுத்து வீடியோ போட்டு எல்லாம் போட்டாச்சு.
ஆ நீ தான் ஒரு வருஷமா,
உன் பொண்டாட்டி மாசமா இருக்க வீடியோ போட்டியா, முதலீரோ காட்சியை போட்டியான்னு கேட்குறா. இவளையெல்லாம் நான் என்னத்த சொல்ல?
அது நம்மளுக்கு தேவையில்லாது. நான் சொல்கிறது, நீ முத என்னைய புருஷனா மதிக்கிறியா?
ம் யாரு?
எங்கேயுமே சரி வாங்க ஒன்றா போவோம், சரி நம்மளா இருப்போம் தனியாக, வீடை பிடிங்க, நல்லா பெருசு பெரிய வீடாக பிடிங்க.
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பெரிய பெரிய வீடு என்ன நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ எங்களுக்கு சுடுகாட்டு வீட்டை மாற்றி தரேன்ட்டீங்கல்ல, வீட்டை மாற்றுங்க, உங்களுக்குன்னு மாடி போர்ஷன் எடுத்துக்கோங்க, சுதந்திரமாக இருங்க.
ஆமாம்,
நான் பாட்டுக்கு கீழே பிள்ளைகளோட இருக்கேன். நான் வீடியோ கூட போடலை, நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தூரத்துக்கு எவன் சொல்லுவா?
நீ மீடியாவுக்குள்ளேயே வரமாட்டேன்னு சொல்லு. இப்போ உனக்கு
மீடியாக்குள்ளே நான் வரல, போதுமா? நீங்கள் என் கூட இருந்தா.
நான் தனியாக வீடு பிடிச்சி தர்றேன், நான் கூட வர்றேன். நான் மீ நீ மீடியாக்குள்ளே இருக்கக்கூடாது.
ஆஹா இங்கிட்டு ஆஹா இங்கே ஐ
இந்த கமாண்டு போடுறது, இந்த அங்கே போய் பண்ணுறது, இங்கே போய் பண்ணுறது, இந்த வேலை வைக்கக்கூடாது.
என்ன இந்த கமெண்ட் இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
அப்புறம் கேளுங்கடா, மீடியாவுக்கு வரமாட்டாங்களா, ஆனால் கமாண்டு போடுவாங்களாம், போய் ரிப்ளை
மீடியா மீ நீங்கள் இவ்வளோ இந்த ரூல்ஸ் எல்லாம் இது ஒரு அளவுக்கு தான் லிமிட்டு. நான் பேசணும்னு நினச்சா கட்டப்பை கருப்பி மாதிரியே பேச எனக்கு தெரியும்.
ரூல்ஸு இந்த ஒரு சின்ன ரூல்ஸுக்கே ஒத்து வராதவ எப்படி என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துவ?
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மீடியாவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா இது நியாயமான கேள்வி. அதுக்காக நான் யார் வீடியோ பார்க்க ஆ ஆ சூப்பரு, நான் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன்.
சரி நானும் மீடியா விட்டுறேன், நீயும் விட்டுரு. பழைய மாதிரி நான் டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்காக போயிடவா? என்ன ஹெல்ப் பண்ணுற?
என்ன ஹெல்ப் வேணுமோ உங்களுக்கு என்ன இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது.
என்ன இருக்கு உங்ககிட்ட ஹெல்ப் பண்ணுறதுக்கு? ஆ ஒரு மூணு பவுன் நகையை வச்சுக்கிட்டு நீ ஹெல்ப் பண்ணுறியா?
ஒன்றுக்காகாத ஒரு குப்பை தொட்டி.
மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு வண்டி வாங்க முடியாது, முப்பது லட்ச ரூபா வேணும்.
அப்ப நீங்க அப்ப நீங்க இதை இதை கேட்டு தானே நான் உங்களை கல்யாணம் பண்ணும்போது என்கிட்ட நீங்க வரதட்சணை வாங்குனீங்களா?
ஆ ச வாங்கலை.
இல்லை இல்லை. எந்த இதில் எந்த வேலையில் நீங்க இருந்தீங்க?
டூலர் கன்சல்டிங்கு
நீ வச்சு கொடுத்தாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னீங்களா?
இல்லை.
இல்லை இல்லை. அப்போ அதே இதை கடைப்பிடிக்கணும். என்கிட்ட எதுக்கு இப்போ கேட்குறீங்க?
இப்போ நானும் சொல்கிறேன், நானும் இந்த வலைதளத்தை விட்டு விலகிறதுக்கு தயார்.
ஆ ரைட்டு. ஆ ஆத்தாடி, இதே தான் வருஷம் வருஷம்.
இந்த மாதம் ஜனவரி ஒன்றாம் தேதியோட ஒன்றாம் தேதிக்குன்னு எத்தனை நாள்ரா இருக்குது? டேய் இன்னும் மூணே நாள், ஜனவரி ஒன்று நான் முடிக்கிறேன்.
ஆ ஜனவரி ஒன்று. சரி. ஆ
உனக்கு ரெண்டே நாளில் வீடு அலைஞ்சு பம்பரமாக சுற்றி வீடு பிடிச்சும் தர்றேன்.
ஆ
நீ வந்து குடும்பம் நடத்திட்டு வீட்டோடு இருக்க தயாரா? ஆனால் ரெண்டு பேருமே மீடியாவில் இருக்கக்கூடாது. நீயும் வீடியோ போடக்கூடாது, நானும் போட மாட்டேன்.
சூப்பரு.
ரெண்டு பேருக்குமே இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்.
இது இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நீங்கள் கேட்டுக்கோங்க
இந்த தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
தம்பிகளா. நான் உறுதியாக சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், என் மேலே ஆணையாக சொல்கிறேன், ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த வலைதளத்து பக்கம் நான் வரமாட்டேன்.
ஆ சரி,
யூடியூப்பை விட்டு சுத்தமாக விலகுறேன்.
சூப்பர். நானும் தான்
யாருக்காக? என் குடும்பத்துக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக.
சூப்பர். இது ம் சரி, அதுக்கு இடமில்லை. இப்போ நியூ இயர் எங்கே கொண்டாட போறீங்க?
நீ வெறும் நாங்கள் வேளாங்கண்ணியில் கொண்டாடுவோம்.
இதுக்கு தான் நீங்க
இல்லை ஏன் இது என்ன வம்பா இருக்கு?
இதுக்கு தான் இந்த கதையா?
நியூ இயருக்கு
கதை, திரைக்கதை, வசனம், டைரக்டர் சிக்குபாய்.
நான் சொல்கிறத கேளு.
ஆஹா, நோ நோ.
நியூ இயருக்கு நாங்கள் வேளாங்கண்ணி பப்பு விட்டுட்டு போகிறோம்.
எங்க
மூணு நாள் போயிட்டு வந்த உடனே திருநள்ளாறு போயிட்டு நாகூர் போயிட்டு, போன வருஷம் எப்படி நாங்கள் போனோமோ அதே மாதிரி போய்
வரே வா. நான் நியூ இயருக்கு நான் பா இதுக்கு போறேன், பாண்டிச்சேரிக்கு.
பாண்டியை பார்க்க.
எஸ், அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ ஏன் முன்னாலேயே சொல்கிற அளவுக்கு நீ துணிஞ்சிட்ட.
அப்ப ஏன் முன்னாடியே நீங்க கட்டப்பை கருப்ப, நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளையாப்பா?
ஏய் இவெல்லாம் ஒரு பொம்பளையாடா.
சி கர்மா.
நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், மூணு நாளைக்கு பப்புவை பார்த்துக்க.
ஐயோ, சான்ஸே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா.
நாங்கள் நியூ இயருக்கு போயிட்டு வந்துட்டு
நான் இன்னைக்கு சாயங்காலம் சென்னை கிளம்புறேன், இன்னைக்கு நைட்டு.
சென்னைக்கா?
ஆமாம், என் தங்கச்சியை பூரா அங்கே செலிப்ரேட் கொடுக்க போகிறாங்க. நியூ இயர் சூப்பராக கொண்டாட போகிறேன். நான் ரொம்ப மைண்டு டிஸ்டர்பாக இருக்கேன், உங்களால் மனநிலை பாதிக்கப்பட்டு கிடக்கேன்.
சரி,
அதனால என்னைய தங்கச்சி கூப்பிட்டுருச்சு சென்னைக்கு.
அப்போ பப்புவையும் கூட்டிகிட்டு போ.
பப்புவெல்லாம் கூட்ட முடியாது, சுப்புவை நீங்கள் கூட்டு போங்க, பப்பையும் கூட்டு போங்க. ரைட்டா? நான் கிளம்பிடுவேன்.
நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, சிம்பிளாக இதை நீ மாத்திரம் கேட்டுக்க, புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசு.
சான்ஸே இல்லை.
நான் இப்போ சொல்கிற வார்த்தைகளை மக்கள் முன்னால் சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
போதும் போதும், சத்தியமா உங்களை கழுவி ஊற்றுவாங்க.
ரெண்டு நாள் இல்லை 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 நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, சரி மூணு நாள் வேணாம்.
நீங்க இப்ப போறது எனக்கு இருங்க இருங்க. இப்ப நீங்க போறது எனக்கு எப்படி தெரியும்?
என்னது யார் சொன்னா உனக்கு?
நீங்க என் உறவுகள் பூரா உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சரி, இதில் யார் கருப்பாடு உள்ளே இருந்தது?
வேணா ஒரு அடி
நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி வேளாங்கண்ணிக்கு போகிறோம், நாகூர் போகிறோம், திருநள்ளாறு போகிறோங்கிறத உனக்கு யார் சொன்ன?
உங்க வாயாலே கொடுக்குறீங்க.
ஏன் வாயில் எப்போ சொன்னேன் நான்?
எப்ப சொன்னீங்க? அவங்ககிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன் தெரியுமா?
நீங்க லைவ்லயே சொல்லியிருக்கீங்க போல, சுமிமா நியூ இயர் வேற எங்கேயோ கொண்டாட போறேன், அந்த ஆள் திட்டம் போடுறேன் கவட்டையோட.
ஒன்றாந்தேதி திட்டமும் போடலை, ஒரு குட்டமும் போடலை, பப்பை விட்டுட்டு போகிறேன். ரெண்டு நாள் போயிட்டு வந்தது கூட யூடியூப்புக்கு தலைமுழுக்கு, அவ்வளவுதான்.
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை ராஜா. இதுல இருந்தே எனக்கு தெரியுது நீங்க யூடியூப் கூட போ.
இனிமேல் ஏ அப்படி நான் வந்து யூடியூப் நடத்தினாலோ இல்லை நான் போயிட்டு வந்து உன்னை கலட்டி விட்டாலோ என்னடா நாயேன்னு கேளு.
சரி, அதே மாதிரி நானும் போயிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு?
நானும் போயிட்டு நீங்க எப்போ வரீங்க?
நான் பல தடவை பார்த்துட்டேங்க.
நான் இப்ப சொல்லாம கொள்ளாம கிளம்பிடுவேன்.
எப்போ வந்து நான் ஒன்று சொல்லவா? நான் ஏய் வாய முடுப்பா, கொஞ்ச நேரம் வாய முடுப்பா.
என் தங்கச்சி டிக்கெட்டு போட்டுருச்சு, நான் கிளம்பிடுவேன். ம்
ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சொல்லு ஒரு நாக்கு, ஒரு மனுஷனுக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு. நான் ஏற்கனவே பல ஏய் இந்த துப்புற வேலையில அங்கே வைக்கக்கூடாது.
ஆ
ஒருத்தன் நான் பேசிக்கிறேன்னா எந்திரிச்சு வெளியே போனி முத ஒருத்தனை பேச விடு. சும்மா ஊடால ஊடால என்னை இப்படி இது பண்ணக்கூடாது, கடுப்பேற்றக்கூடாது, பார்த்துக்க.
பேசுங்க பேசுங்க.
நியூ இயரோட நான் யூடியூப்புக்கு தலைமுழுக்கு முழுகிறேன்.
ம்
அதுக்கப்புறம் என் குடும்பமாகவே ஆட்டோ கன்சல்டிங் தொழிலை பார்த்துக்கிட்டு ஏதோ இவ கொடுக்குற நகையை வச்சு நான் வந்து சொந்தமாக வண்டி வாங்கி விற்கிறேன். இல்லையா புரோக்கர் வேலை பார்க்குறேன். ஒரு வண்டி விற்றா முந்தி உனக்கு ஐநூறுரூவா கொடுத்தேன் கமிஷன், இப்போ ஆயிரம் ரூபா தருவாங்க. அழகாக போய் ஒரு நாலு வண்டி எடுத்தோமா, மாதம் ஒரு இருபது வண்டி புரோக்கர் கமிஷனுக்கு மாற்றி விட்டாலே எனக்கு போதும். கூழோ கஞ்சியோ பச்சை மிளகாவோ கடிச்சுக்கிட்டு நானும் உங்களோட குடும்பம் நடத்த தயார். எனக்கு இந்த யூடியூப்புக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை நூறு பர்சன்ட்.
பேசாம போய் வேலையை பாருங்க, போங்க போங்க.
டேய் எதையுமே காமெடியாக எடுக்கக்கூடாது. நான் சீரியஸாக பேசணுன்னா சீரியஸாக தான் பேசுவேன்.
ம் ம்
ஒரே வார்த்தை சொல்கிறேன், ரெண்டு நாள் நான் போயிட்டு வந்து உனக்கு வீடு பார்த்து தந்துடுறேன்.
சான்ஸே இல்லை, நான் தரவே மாட்டேன். போய் உங்கள் பிள்ளைகிட்ட தானே ஏற்றி ஏற்றி விட்டீங்க, உங்கள் பிள்ளையவே பார்த்துக்கிற சொல்லுங்க, அவன் ஏற்றுக்கிறானான்னு பார்ப்போம்.
சரி முதல்ல உன் பெத்த புள்ள உன்னை நம்பி வர்றானா?
எந்த புள்ள?
ஆ சரி வாங்கம்மா, நம்ம வீடு வந்து தனியாக பிடிச்சி இருப்போம்னு.
அதெல்லாம் அவன் ஆரியன் குட்டி.
நீ என்னைக்கு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்தியோ, இந்த பாண்டி இந்த அந்த நோண்டிங்கிற பேர் எடுத்தியோ, அதோட அவன் ஒதுங்கிட்டானா?
நான் எடுக்கவே இல்லையே. அது யாருன்னு முத நீங்க சொல்லுங்கடா.
அப்புறம்
எவன் எவிடன்ஸ் அனுப்புறேங்கிறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ எவிடன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு ரெடியாகி.
அதை சொல்லுங்கடாங்கிறேன். நல்லா வந்துச்சு, ரெடி ஆகி.
வந்ததுக்கப்புறம் இருக்கு உனக்கு வேட்டு, ஆப்பு இருக்கு உனக்கு, வெயிட் பண்ணு.
ஆ ஆ
ஆ நீ நினச்சிக்கிட்டு இருக்க பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுன்னு, சரியா?
அதெல்லாம் பூனை கண்ணு மூடாது.
ஏய் நான் அந்த லைட்டை போட்டு வச்சிருக்கேன், எதுக்கு இப்போ அமர்த்த போகிறேன்?
ஓ, உங்களுக்கு வெளிச்சம் வேணுமா?
அப்புறம் வெளிச்சத்துக்கு தானே போட்டு வச்சிருக்கேன்.
இதுக்குதா இங்கே வைக்கணும்.
அப்புறம் பிரைட்டு வேணாமா?
நான் சரி சரி சரி.
சும்மா போட்டுக்கிட்டு கடுப்பை காட்டிக்கிட்டு.
ஆ ஆ என்கிட்ட தான் சவுண்டு.
நான் ஏகப்பட்ட மன உளைச்சலில் இருக்கேங்க. ஏன்னா சவுண்டு உங்ககிட்ட இல்லை, அங்கேயும் சவுண்டு விட்டுட்டு தான் வர்றேன்.
ஐயோ அப்பா,
பால விநாயகா பால விநாயகன்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வாங்கி கொடுத்த ஒரே ஒரு வெங்காயப்பட்டு புடவை, அதெல்லாம் அப்போ சென்னை சில்க்ஸு ஓப்பனே இல்லை. இவளாக வந்துக்கிட்டு நானும் என் புருஷனும் போனோம், சென்னை சில்க்ஸில் நாங்கள் வாங்கினோம், ஒரே தள்ளா தள்ளிட்டு போயிட்டார் பால விநாயகம்னு சொல்கிறா. அவன் என்னத்தை தள்ளினேன், ரெண்டு புள்ளைய கொடுத்துட்டு போனேன், அவ்வளோதான் அவன் கடைசியில் செஞ்சது. வேறு ஒன்றுத்துக்கு அவன் லாயக்கு இல்லாதவன். இன்றைக்கி எங்கே எந்த ஊரில் எங்கே உட்காந்து எச்சி கிளாஸ் கழுவிக்கிட்டு இருக்கானா யாருக்கு தெரியும்? இவனை நம்பி என்னமோ அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா, புருஷனை நம்பி அரசனை விட போகிறான். நான் தான் அவளுக்கு பாதுகாப்பு, அவளுடைய சொத்து பத்து சேர்க்கறதுக்கும் வீடு வாங்கி கொடுக்கறதுக்கும் உறுதியாகவும் உறுதுணையாகவும் இருக்கேன். இதுக்காக கட்டின பொண்டாட்டியவே விட்டுட்டு
இப்படி விட்டுட்டு போறேன்னு சொல்றவர் இதெல்லாம் சொல்லுவாங்களா?
என்னாண்டு
உனக்கு நான் அந்த உறுதுணை, நான் இதெல்லாம் அந்த எருமை துணை இதெல்லாம் சொல்லுவாங்களா?
உறுதுணையாக இருந்தேன்னு தான் சொன்னேன், இனிமே இருக்க மாட்டேன்.
இருந்தேனா? ஆ
ஜனவரி பிறந்ததுலேருந்து புத்தாண்டுலேருந்து நம்ம வாழ்க்கையில் புது வசந்தம் வீச போகுது.
நம்ம வாழ்க்கையா?
ஆமாம், அப்புறம் அப்போ நீ ஏன் நம்பிக்கைப்படலைன்னா அப்புறம் நீ என்ன வாழ்க்கை என் கூட வாழ போகிற?
அதெல்லாம் நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை.
எப்பா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு போச்சு.
ம்
ஒரு தடவை உன் கூட வந்தேன், நம்ம விளாண்டோம், மூணு பிள்ளைய பெற்றோம்.
விளாண்டம்மா.
விளாண்டதுங்கிறது சூசகமாக ஒரு விஷயத்த சொல்கிறது. இப்போ திருப்பி வந்து அவளை கை கழுவிட்டு வரப்போகிறேன்.
ஆ சப்பா.
செகண்ட் இன்னிங்ஸ் நம்ம ஆடுறோம், திருப்பி நம்ம நான் சிக்ஸு சிக்ஸாக அடிக்கிறேன்.
ஆ
நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமாக திருப்பி வா, நம்ம இன்னொரு பொம்பளை பிள்ளைய கூட பெற்றுக்குருவோம். நான் தயார், நீ ரெடியா?
நீங்க
நீ பவுலிங் போடுப்பா, நான் அடிக்கிற பேட்டிங்கு சிக்ஸராக வெளு வெளுத்து கட்டுவான்.
கட்டப்பை கருப்பி நல்லா சொல்லிட்டான் உங்களை.
என்னாண்டு
பைப்புல ஒரு சொட்டு கூட
டேய், பைப்பில் ஒரு சொட்டு கூட வராதா? அப்போ என்னை இப்படி முடிவு பண்ணிட்டீங்களா எல்லாருமா சேர்ந்து?
அவளை விட இனிமே ரகசியத்தை வெளியிடணும்.
அவ சும்மா அவ காமெடிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா, பைப்பில் தன்னால் பீறிக்கிட்டு வரும்.
உங்களை பத்தி எனக்கு தெரியல. இல்ல இல்ல அவ அவ இல்ல இல்ல அவ பல விஷயங்கள் சொல்லிட்டா, எனக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாம்.
ஆமாம். டேய், இது ஒத்து வராதுடா. நான் யூடியூப் விட்டு போகிறது உறுதிடா. இனிமேல் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு மேலே இந்த யூடியூப்பில் நான் இருந்தேன்னு வைங்களேன், ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்கிறேன்டா. இப்போ நீ வர்றியா இல்லையா வாழ்க்கை நடத்துறதுக்கு?
சான்ஸே இல்ல.
நான் ஒரு விஷயம் கொண்டு போனால் நீ அதை காமெடி ஆக்கி விட்டுக்கிட்டு இருக்க. டேய், வீடு பார்த்து கொடுக்கறது என் இஷ்டம். ஒன்றாம் தேதியோடு நான் இந்த யூடியூப் விட்டு வெளியே போயிட்டு ஆட்டோ கன்சல்டிங் தொழிலில் மும்முரமாக இறங்க போகிறேன். இல்லையா, எனக்கு தெரிஞ்ச கைத்தொழில்கள் நிறைய இருக்குது. ஒரு கருவாட்டு கடை கூட போட்டு பொழைச்சிக்கிறோம். ஒரு இட்லி கடை போடுவோமா?
இட்லி கடை
ஆ வரியா? என்ன உனக்கு என்ன தெரியும்?
அமிர்தமா கூட்டு வாங்க.
அமிர்தம்மாவையா? டேய், இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? இதெல்லாம் ஒரு குடும்பமாடா?
இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஆறு வருஷம் இருந்திருக்கீங்க.
மானங்கெட்ட குடும்பம்டா.
அந்த அம்மா வந்து பாவம் யாரும் சப்போர்ட் இல்லாம இருக்கு. அது பாட்டு கல்லாப்பேட்டில் காசை வாங்கி போட்டுக்கிட்டு அது பாட்டு பாத்திரம்.
அந்த அம்மா பாத்திரம் கழுவ தான் லாயக்கு வரும்.
ஏன் ஏன் அந்த வேலைக்கு ஒரு உயர் பதவியே தான் கொடுத்தா என்ன? காசை வாங்கி போடாதா?
என்ன
நம்ம கணக்கு பார்த்து கேட்குற காசை வாங்காதா?
காசை வாங்கி இவளே காசை வாங்கி இவ கப்பக்குள்ள போடுறா.
ஆ அதெல்லாம் எங்கேயும் போடாது.
அவங்க அம்மா எங்கே போடும்?
அது நல்ல பொம்பளை தான்.
ஆ ஆளை பாரு. எனக்கெல்லாம் அந்த அம்மா மேலே நம்பிக்கை இல்லை.
இவளையெல்லாம் நம்பி நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் கம்மா நம்பணும்.
சரி, நான் கேட்குறத இந்த இந்த காமெடியெல்லாம் விட்டுருப்பா.
சரி சரி வாங்க.
சீரியஸாகவே கேட்குறேன், மனசார கேட்குறேன். என் கை மேலே சத்தியம் பண்ணு.
சரி நீங்கள் அது சத்தியம் பண்ண முதல்ல உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணுங்க. நியூ இயர்லேருந்து உன் கூட இருப்பேன்.
அம்மா மேலையெல்லாம் பண்ண மாட்டேன். அம்மா மேலே எதுக்கு பண்ண? உன்கிட்ட உன் கையில் சத்தியம் பண்ணுறேன். நான் ஆட்டோ கன்சல்டிங் தொழிலுக்கு வந்துடுறேன்.
சான்ஸே இல்லை. நீங்கள் உங்கள் அம்மா மேலே சரி உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணி யூடியூப்பே விட்டுறே சுமி, உன் கூட வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க போகிறேன், கட்டப்பை கருப்பி திரும்பி கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணுங்க.
யூடியூப்பை விட்டுடுறேன். ஏன் ஏன் அவளை திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுக்கு நீ யாரு?
அப்ப நான் போய் அடுத்தவன் கமெண்ட் பண்றதுக்கு கூட நீ யாருன்னு கேட்கும்போது ஆ பழைய மாதிரியா?
அஞ்சு நாள் பழைய மாதிரி உன் கூட இருப்பேன். ரெண்டு நாள் எப்பயும் போல் அங்கே கொரோனா டயத்தில் போய் வாழ்ந்தேன் பாரு திருப்பூரில்.
எங்க இது எப்படி? அதே மாதிரி நானும் ஒரு டீலிங் சொன்னா நீங்களும் கேட்பீங்களா?
என்ன டீலிங்கு?
அவரை வர சொல்லிடுறேன், இங்க என்ன வர வர சொல்லிடுறேன்.
எவர? ஆ
இதே மாதிரி நானும் ஒரு அஞ்சு நாள் இருந்துட்டு ரெண்டு நாள் உங்க கூட இருக்கேன்.
அப்படியா?
அப்படியா? என்ன உங்களுக்கு அப்புறம் வேற பிய்யும்.
உனக்கு விளக்க மாதிரி பிஞ்சிராது? ஆ இல்லை, நான் கேட்குறேன், உனக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும்.
அவ ஸ்டைல்ல நான் சொல்றேன்,
நீங்களே சொல்லுங்கள் மக்களே.
வர முடியாது. அது எப்படி?
நான் வந்து இப்போ விலகிறதா இருந்தால் முழுசாக விலக முடியுமா?
ஏன்னா ஆ
ஒரு அஞ்சு நாள் இங்கே இருந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அவளை போய் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் பார்த்துட்டு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு, அவளுக்கு என்ன வாரம் பூரா அவனால் குடிக்காமல் இருக்க முடியாது.
ஆ ஆ
தனியாக ஒத்தையிலையும் அவள் குடிக்கவும் மாட்டா.
ஆ அப்ப நீங்க தான் குடிய வாங்கி கொடுக்குறீங்கன்றத ஒத்துக்கிறீங்களா?
கம்பெனிக்கு போக போகிறேன், கம்பெனிக்கு.
ஒரு கம்பெனி புடுங்க வேணாம், உங்க கம்பெனி புடுங்கின வரைக்கும் போதும்.
என்னடா எதுக்குமே ஒத்து வரலன்னா அப்புறம் நான் என்னதான் பண்ணேன்? ஒரு குடும்பம்னா வந்து சரி ரைட்டு, ஒரே தான் தலை முழுக முடியாது. ஒரு ரெண்டு நாளைக்கு போயிட்டு வாங்க, அஞ்சு நாளைக்கு இங்கே இருங்க, அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் போங்க, அப்புறம் மொத்தமாக தலை முழுகுங்கன்னு சொல்லணும்.
அதே டீலிங்க.
அவள் தான் ஒரு பொம்பளை.
ஏங்க எங்கேயோ இருக்கிற ஒரு மனுஷன் நான் ஒண்ணுமே பேசுறது ஒரு விஷயத்துக்கே உடனே முடிச்சு விட்டுருன்னு உங்க ஆளுகளை பூரா ஏவுகணை எழுதி விட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ள பிரிச்சுட்டு என்ன?
நீ எதுக்கு அவன் பேச்ச பேசுறேன்னு எனக்கே தெரியல.
அதே மாதிரி நீங்க எதுக்கு அவ பேச்ச பேசுறீங்க?
இல்லை நான் கேட்குறேன், பிரச்சனை வந்து உனக்கும் எனக்கும் சூர்யாவுக்கும் நடக்குது.
எனக்கும் தெரியல நீங்க எதுக்கு அவ பேச்ச பேசுறீங்க. அவ யாரு முதல்ல?
அப்புறம் எதுக்கு நீ என்னவன் என்னவன் மன்னவன் தென்னவன்?
ஆமா
யார் உன்னை கூப்பிட்டாங்களா?
சொல்ல சொல்லும்போது காமெடியா
யார் கூப்பிட்டாங்களா? ஆ காமெடியாக இருக்கும். நானே ஒரு காமெடியாக தான் ஆக்கிட்டீங்க எல்லாம் சேர்ந்து. ஆ உங்களுக்கெல்லாம் வடித்து கொட்டுறதுக்கும் ஆக்கி போடுறதுக்கும் சீ உங்களுக்கெல்லாம் உழைச்சி கொட்டுறதுக்கும் ஓடா தேய்கிறதுக்கும் தானே நான் இருக்கேன்.
உங்களுக்கெல்லாம் இல்ல, ஊர் பைய பொண்டாட்டிக்கு ஊர் பைய வாடகை வப்பாட்டிக்கு வாங்கி வசதியா வச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த இப்ப எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன் பாருடா.
அவள் என்னைய வாடகை புருஷன்னு சொல்லுவா, க அதுக்கப்புறம் என்னையவே வாரி அணைப்பா.
ஆ ஆ காசுக்காக இருக்கிறத பத்தியே நீ இன்னும் உருக்கமா சொன்னீங்கன்னா அப்ப பாசத்துக்காக இருக்க உறவை நான் அப்படியே டக்கு.
எங்களுக்குள்ளே உள்ளாது சரியா? நீ பேசுறதுக்கு தகுதி கிடையாது. யார் காசுக்காக இருக்கிறா? எனக்கு ஒரு அடிபட்டா அவள் தான் என்னைய பார்த்துக்கிறா, எனக்கு காலுக்கு மருந்து போடுறா.
ஆமா, சும்மாவா தருவானா காசு? மாசம் இம்பிட்டு வாங்கினா எல்லாமே பார்க்கணும். அப்ப கொட்டையை கொடுங்கும்போது எதுக்கு கம்மா கரையில?
ஆ அப்புறம் அவள் பாடுவாள்ல, தண்ணி கொஞ்சம் ஏறி இருச்சு கம்மா கரையில், அப்புறம் பாடுவாள்ல.
ஆமா, ஏன் புருஷனை எடுத்து வச்சுக்கிட்டா தண்ணி கம்மா கரையில ஏறத்தான் செய்யும்.
ஆ அப்புறம் அவளும் சொல்லுவாள்ல, பாப்பா நோவுது வலிக்குதும்பாள்ல.
என்ன ஏறு நோவட்டும். ஆமா, என் புருஷனை அங்க வச்சுக்கிட்டா நோவா, அவ பாப்பா நோவுன்னு தானே உங்களை தேடி வந்திருக்கா.
ஆ வேணாம், தேவையில்லாமல் நீ டென்ஷன் ஆக்காத, நான் மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஒரு ஆள் போதும், அவளை கூட ஒரு பங்குல சேர்க்கலாம்.
ஆ அடுத்த ஆளை வந்து கேவலப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது உனக்கு நிகர் நீ தான்.
காசுக்காக இருக்கிறவதான்றது ஊரே சொல்லுது.
எவ காசுக்காக இருந்தா?
அப்புறம் இப்ப வாங்கின அப்புறம்
யார் அவளா? நீ பாத்தியா? நீ தான் காசு வேணும்னு வீட்டை விட்டு வெளியே போகாமல் உட்காந்தே இருக்கிற.
ஒண்ணும் இல்லை,
நல்லவளா இருந்தால் உங்க அங்கே போய் உட்காரு, உன் மையன் வீட்டில் போய் இருந்துக்கிட்டு என்னைய கூப்பிடு.
இதெல்லாம் தேவையில்லை. இப்ப கிளம்புறேன், இப்ப கிளம்புறேன். உங்க காசே தேவையில்லை. என்னை இனிமே கூப்பிடவே கூடாது. எக்காரத்து கொண்டு எங்க போறேன் எங்க வரேன் கேட்க கூடாது.
எங்க
இது சத்தியம். மக்கள் மேலே நான் சத்தியம் பண்றேன்.
பெத்த புள்ள பெத்த புள்ள வீட்டுக்கு போ.
இந்த ஆளு என்னை பெத்த பிள்ளையோட இருக்க விடல. நான் அடி வாங்கி உத வாங்கிலாம் இருக்க முடியாது, எல்லாம் தெரியும். அப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சா வேற சொல்லிடுவேன். இதோட விட்டுறணும். நான் எங்க போறேன் எங்க வரேன் இப்ப பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துருவேன். ஒரே நிமிஷம் தான், வரவே மாட்டேன். காசுக்காக நான் இருக்கேன்.
அப்போ உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
நீங்க காசுக்காக நான் இருக்கேன்.
இருபத்தஞ்சு வருஷமா என்னை எப்படி அடிமையாக வச்சிருந்தியோ அதே மாதிரி அடிமையாக வைக்க பார்க்குற.
நீங்க என்னை நல்லா ஏமாத்துறீங்க. அடிமையாலாம் இருந்திருந்தா நீங்க என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டீங்க. நான் இன்னொரு பெரிய கட்டப்பை கருப்பியா இருந்திருப்பேன். ரைட்டா?
இப்போ நாப்பில் என்ன அப்படி தான் இருக்க.
ஓகேவா? இல்லையே, இருந்திருந்தா
இந்த எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இடத்த காலி பண்ண மாட்டேங்கிற.
இந்த இந்த காலி பண்றேன், வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்களேன், சான்ஸே இல்லை.
ஆ காலி பண்ணனா நேராக வீட்டுக்கு போ.
நான் எங்க ஆ ஏ நீங்க சமரசம் ஆக வேணாம், நீங்க வரப்போறது இல்லை.
அப்புறம் ஸ்டேஷனுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், எனக்கு வாழ்க்கையை வாங்கி கொடுங்க அப்படி சமரசம் பண்ணுவீங்கலாம் சொல்லக்கூடாது.
நீங்க அது கூட வாழ்வோ தாழ்வோ அவளை சொல்ல சொல்லிருங்க. கட்டை கபர்ஸ்தான் குழி போற வரைக்கும் விக்கி விக்கி நீங்க சா சாகுற நிலைமை இருந்தாலும் நான் அவரை கட்டி காத்துக்கிருவேன்.
என்னாண்டு
அவருக்கு எனக்கு எல்லாம் செஞ்சவர் சகலமும் நான் செஞ்சு.
எங்கே போனாலும் அப்போ நான் விக்கி விக்கி சாகணும். அப்போ நீங்கள் குடும்பம்னு உங்களுக்கு எதுக்கு ஐம்பது லட்ச ரூபா வீடு எழுதி கொடுத்துட்டு வந்தேன்?
ஆ இல்லை இல்லை, ஐயோ நீங்க ஐம்பது லட்சம் எழுத்தாலும் ஒன்பது லட்சம் தரல. இப்ப அதுக்கு மேல ஒருத்திக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ
போங்க கிட்டு.
அது உனக்கு தேவையில்லாது. உங்களுக்கு கொடுத்தது கொடுத்தாச்சு.
ஆ இருபத்தி மூணு வருஷம் வாழ்ந்ததுக்கு ஏங்க ஏங்க நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்களேன்.
இப்போ வரைக்கும் உன் வாயிலிருந்து டேய் நல்லா கேட்டுக்கங்க,
இப்ப நாலு வருஷமா அஞ்சு வருஷம் தான் வாழ்றீங்க. இதுக்கே நீங்க எவ்வளோ கோடி கணக்கில் இப்ப வீடு வாங்கி தர போறீங்க. அப்ப நான்லாம் இழுச்சவ.
கோடி கணக்குலையா?
ஆமா, கோடி கணக்குல.
நாங்களே ரெண்டு பேரும் தெருக்கோடியில் நிற்கிற மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சூ எனக்கு எல்லாம் தெரியும்.
கோடி கணக்கில் நிற்க வேண்டியதான்.
சரி சரி.
கோடி ஒரு கோடி ஆளை பாரு. நாங்கள் வீடு பார்த்து கொடுக்குறது உண்மைதான். டீவில் தான் வாங்க போகிறேன், நான் கட்ட போகிறது கிடையாது.
அந்த அப்ப எவன் பொண்டாட்டிக்கு நீங்க எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க வேணமே வேணாம், சனியனை போய் தொலைங்க. நீங்க எனக்கு வேணாம்.
சரி, இப்போ நீ உங்கள் நகையை தர முடியுமா முடியாதா?
எதுக்கு நகை?
முப்பதாயிரம் ரூபாய்க்கு போய் அடகு வைக்கிறேன், வீடை பிடிப்போம்.
இந்த செயினை வாங்கி கொடுத்த போல சொல்லிருச்சு. நீங்க செயினை மட்டும் ஏதாவது ஒன்று பண்ணுனீங்கன்னு வைங்களேன், அப்புறம் நடக்கிறதே வேறன்றுச்சு.
ஆத்திர அவசரத்துக்கு உதவுறதுக்கு தான் தங்கம். அதை கொடு, நான் அடுத்த மாதம் என் மேலே நம்பிக்கை இருந்தால் உனக்கு திருப்பி தர்றேன், உழைச்சி சம்பாரித்து திருப்பி தர்றேன்.
நீங்க அடுத்த மாசம் கணக்கே வேணாம், இப்ப தருங்க. யாரு நீங்களா?
நான் தான் டூ வீலர் பிஸ்னஸுக்கு போகிறேன், யூடியூப்பை விட்டு நிற்க போகிறேன்.
நல்லா உழைக்கிறீங்க. ஆத்தாடி,
ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து உங்களுக்கு யார் யாருக்கு இதில் விருப்பம் இருக்கோ கருத்துக்களை சொல்லுங்கள். மாமா போகாதீங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுகிறவங்களும் கமாண்டில் சொல்லுங்கள். இல்லை மாமா நீ போ, அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறவனும் கமாண்டில் போடு.
அதைத்தான் சொல்லுவாங்க.
இது எதை
நல்ல நேரத்துல போராசா, உன்னாலதான் எல்லாருக்கும் மன உளைச்சல்.
நான் இல்லைன்னா ஆறு மணிக்கு யார் யார் பூ கட்டுறவங்களுக்கு வேலை கெட்டு போகும், பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறது கெட்டு போகும், என் தங்கச்சிகளுக்கு பூரா நரம்பு தளர்ச்சி வந்துடும், என் மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படியே சரக்கு போட்டாம.
எதுக்கு? ஆமா, இந்த ஆறு வருஷமான உங்களுக்கு தான் கவட்டுக்கிட்ட, உங்களுக்கு தான் கவட்டுக்கிட்ட போல நரம்பு தளர்ச்சி எல்லா தளர்ச்சி வரும். அவங்களுக்குலாம் வராது. அவங்க அவங்க என்ன, நீங்க பிறக்கையிலேயே உங்க கூடயேவா இருந்து பூ கட்டிக்கிட்டு பாத்திரம் கட்டியெல்லாம் கழுவியாங்க, கழுவுனாங்க, குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நீ வைக்கிற ஒப்பாரியை தான் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்களா லைவில்?
ஆமா, உங்களால தானே ஒப்பாரி.
நீ சிரிக்க சிரிப்பை தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா லைவில்?
ஆமா, நீங்க பண்றது தானே
நான் இருக்க போய் ஏதோ இந்த யூடியூப்பில் கொஞ்சமாவது ஒரு காமெடி சென்ஸோட ஒரு மன உளைச்சல் இல்லாமல் எல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக என்னை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதெல்லாம். அத
உங்களை உங்ககிட்ட விட்டுட்டு போனேன்னு வையே, ஒன்றாந்தேதி டே நீங்கள் சொல்லுங்கடா, நான் போகவா வேணாமா, நான் இருக்கவா வேணாமா, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது.
ஆ
இது உறுதி. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போகிறேன், இல்லைன்னா இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லெவலில் ஓட்டெடுப்பு வைக்கிறேன்.
ஆ இப்பயே கமெண்ட்ல ஓட்டெடுப்பு போட்டுருவாங்க அவங்களே.
சொன்னாங்கன்னா இன்றைக்கே கிளம்பி போகிறேன். ஆறு மணி லைவில் நான் இன்றைக்கி கேட்குறேன், சிக்கா மாமா இருக்கவா வேணாமாண்டு.
ரைட்டு. ஆ
இருன்னு சொன்னால் இருக்கிறேன், இல்லைன்னா நாளைக்கே யூடியூப் வலைதளத்தை மூடிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
சரி.
ரைட்டா? பாய்.